Hello everyone, welcome to my channel. நான் உங்கள் வித்யா. இன்றைக்கி ஒரு super spicy super tasty idli podi recipe தான் பார்க்க போகிறோம். இந்த பொடி இட்லி, தோசை, ஈவன் ரைஸ் கூட வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிற மெஷர்மெண்ட்ஸில் கரெக்டாக நீங்கள் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டான இட்லி பொடி உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ இட்லி பொடி செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாமா? 1 கப் கருப்புழுந்து, 1/4 கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். எந்த கப்பில் எடுத்திருக்கீங்களோ அதே கப்பில். துவரம்பருப்பு ஒரு கைப்பிடி அளவு, பெருங்காயம் 2 கட்டி, கருவேப்பிள்ளை, வரமிளகாய் 10லேருந்து 15, 2 டேபிள் ஸ்பூன் எள்ளு, உப்பு தேவையான அளவு. ஃபஸ்ட்டு ஒரு பேனில் கருப்புழுந்து ஆட் பண்ணி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வர அளவுக்கு அதை நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. அடுத்து கடலைப்பருப்பை ஆட் பண்ணி அதே மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வாசனை வரணும். வந்ததுக்கப்புறம் அதையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கூல் ஆகிறதுக்கு விட்டுருங்க. சேம் மெத்தடில் துவரம்பருப்பு ஆட் பண்ணுறது வந்து நல்ல டேஸ்ட் வரும். இப்போ எள்ளு ஆட் பண்ணிவிட்டு அதையே ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா பொரிஞ்சு வரணும். எள்ளு 1லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிங்கன்னா பொடி கசக்கிற மாதிரி இருக்கும். அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. என்கிட்ட காஞ்ச கருவேப்பிலை இருந்தது, அதனால் நான் அதை ஆட் பண்ணியிருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் இருந்தால் அதை ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக 10லேருந்து 15 வரமிளகாய் ஆட் பண்ணிக்கணும். நான் காஷ்மீரி சில்லி, நார்மல் சில்லி ரெண்டுமே ஆட் பண்ணியிருக்கேன். நான் 10 மிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா நீங்கள் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணி ரோஸ்ட் பண்ணி ஒரு தனி பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. அடுத்து 1 டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க பெருங்காய கட்டிகளை அதில் ஆட் பண்ணி நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அதை நல்லா அமுக்கி விட்டு அதை நல்லா கிறிஸ்பி ஆகிற அளவுக்கு ரோஸ்ட் பண்ணுங்கள்.
கட்டி பெருங்காயம் ஆட் பண்ணால் தான் பொடி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இதையே ஆட் பண்ணிக்கோங்க பொடிக்கு. அடுத்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்க சில்லியை இதில் ஆட் பண்ணி ஒன் டைம் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஆயில் அதில் லைட்டாக கோட் ஆகுறப்ப பொடி ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. எல்லாம் ஆறுனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு சில்லியையும் பெருங்காயத்தையும் போட்டு பவுடர் பண்ணணும். இது பவுடர் ஆனதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்க எல்லா ஐட்டத்தையும் அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா கோர்ஸாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பவுடராக இல்லாமல் ஓரளவுக்கு கோர்ஸாக இருக்க அளவுக்கு அரைச்சிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதை கம்ப்ளீட்டாக ஆற விட்டுட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இதை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறம் இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஸ்டோர் பண்ணிவிடுங்க. இதை 1லேருந்து 2 மந்த்ஸ் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பொடியை வச்சு ஒரு ஆனியன் பொடி தோசை ரெடி பண்ணலாம். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.